வீடியோ பிடிச்சிருந்தா தமிழ் தரவுகளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ஒரு அழுத்திடுங்க. வாழ்க வளமுடன். வணக்கம், ரவீந்திரன் பேசுகிறேங்க. அதாவது ஜென்ரலாகவே ஆண் பெண் இருவருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா பழகினவங்ககிட்டலாம் சொந்தத்தில் குடும்பத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா ஒரு வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய வயசு கல்யாணம் ஆகிற பையன் கல்யாணம் ஆன அப்புறம் இன்னொரு பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான், இன்னொரு பொண்ணு இருக்குது, அது கட்டி கொடுத்தாச்சு. அந்த ரெண்டு பசங்களில் ஒருத்தருக்கு குழந்தை இருக்குது, ரெண்டு குழந்தை, இப்படி ஒரு பெரிய ஃபேமிலி. அப்பா வந்து ஆஃபீஸ் போகிறாரு, இப்போவும் ஏதாவது ஒன்றில் சொந்தமாக தொழில் பண்ணிட்டு ஆஃபீஸ் போகிறாரு. பையனை ஆஃபீஸ் போவான், வருவான், எல்லாம் பண்ணுவான். அவங்க மருமக இருக்காங்க, இவங்க சொந்தக்காரங்க, நல்ல ஒரு பெரிய ஃபேமிலி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த அப்பாவாக இருக்கிறவர்கிட்ட அவர் கேட்குறாங்க, சாப்பிட்டீங்களா? ஆ, காலைல டிஃபன் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன்? 3 இட்லி சாப்பிட்டேன். இப்போ எங்கே கிளம்புறீங்க? ஆஃபீஸ் போகிறோம். சரிங்க. பெரும்பாலும் ஆண்கள்கிட்ட கேள்வி கேட்டிங்கன்னா அந்த என்ன கேள்வி அதுக்கு மட்டும் பதில், மறுபடியும் வேற ஒரு கேள்வி நீங்கள் தொடர் கேள்வி கேட்டால் தான் பதில் வரும். தொடர்ச்சியாக அது கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உட்காந்து வேணால் பேசுவாங்க. ஆனால் பட்டு பெரும்பாலும் அவங்க வந்து அளவோடு தான் பேசுவாங்க. அதே வேறு அவங்க பொண்டாட்டி, அதாவது அந்த குடும்பத் தலைவிட்ட போய், அம்மா சாப்பிட்டீங்களா அம்மா? ஆனால் ஏப்பா கேட்குற, ராத்திரிலாம் இட்லி நேற்று காலையிலே ஊற வச்சு சாயங்காலம் அரைச்சி அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்து காலையில் இட்லிக்கு ஊற்றி அதுக்கு ஒரு சட்னி வர வச்சு, சட்னி மட்டும் போதும்பாங்களா, கொஞ்சம் சாம்பார் வர வச்சு எல்லாம் வச்சு எல்லா பிள்ளைகளுக்கும் போட்டு அந்த ரெண்டு பேத்தி பேரனையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு இவனை வேலைக்கு அனுப்பிச்சு எங்கள் வீட்டுக்காரர் இப்போ தான் சாப்பிட்டு எல்லாம் பண்ணி என் மருமக சாப்பிட்டு இப்போ தான் நான் 3 இட்லி சாப்பிட்டேன். இதுக்குள்ளே நீங்களே கேட்டுங்க. அதே ஒரு ஆண்கிட்ட கேட்டது என்ன சொன்னார்? சாப்பிட்டேன்னார். திருப்பி கேட்ட பிறகு தான் 3 இட்லி சொன்னார். இவங்க ஒரு பெரிய ஸ்டோரியே சொல்லிட்டாங்க. இதுதான் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம். ஒரு சைக்காலஜிக்கலான உண்மையான ஒரு விஷயந்தான் இப்போ நான் சொன்னது. எட்டா தெரியாதவங்கள்ட்ட பேச மாட்டாங்க பெண்கள், அது வேறு விஷயம். பட் வீட்டுக்குள்ளே அந்த சுற்றி வட்டத்துலலாம் உட்காந்து மணிக்கணமாக பேசினாங்கன்னு வச்சுக்கோங்க, ஊருக்கு கதையெல்லாம் அவ்வளோதான், மத்தியானம் ஆகிடும். அது மாதிரி பேசுவாங்க. வண்டி வண்டியாக பேசுறதுல ஆண்கள் பெண்கள் அடிச்சுக்கிற ஆண்களை முடியவே முடியாது. வாழ்க வளமுடன்.